Hi, welcome to Three Roses Kitchen. ரொம்ப ஹாட்டாக இருக்குது. சூப்பரான ஒரு ஹெல்த்தியான ஃப்ரூட் ஜூஸ் வந்து போட்டு கொடுங்கம்மா, ரொம்ப சில்லுன்னு அப்படின்னு குழந்தைங்க வந்து கேட்டாங்க. அவங்களுக்காகவே இந்த முலாம்பழம் ஜூஸ் வந்து போடுறாங்க. ரொம்ப ஹெல்த்தியானது. எப்படி போடுறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நான் வந்து இந்த பெரிய முலாம்பழம் இருக்குல்ல, அது வந்து வாங்கியிருக்கேங்க. அதை வந்து கட் பண்ணிக்கலாம். உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வேறு தான் இருக்கும். அதை வந்து எடுத்துட்டு நம்ம பழத்தை வந்து கட் பண்ணிக்கலாம். பாதி பழம் எடுத்து வச்சிடலாம். மீதி பாதி பழத்தில் வந்து நம்ம ஜூஸ் போட போகிறோம். இப்போ இந்த பாதி பழத்தையும் ரெண்டாக கட் பண்ணிவிட்டு நம்ம பப்பாளி பழம் கட் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நம்ம பழம் வந்து ரொம்ப சூப்பராக பழுத்திருக்கு. நல்லா பழுத்த பழமாக வாங்கிக்கோங்க. அப்போ தான் நமக்கு எதுவுமே வேஸ்ட் ஆகாது. இப்போ இதை வந்து கட் பண்ணி நம்ம மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துக்கலாமா சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி சின்ன சின்னதாக க்யூப் க்யூபாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ அரைக்கும்போது ரொம்ப ஈஸியாக பழம் பழுத்துழுக்கிறதுனால ரொம்ப ஈஸியாக அரைச்சி அரைப்படும். இந்த மாதிரி ரெண்டு கிளிப்பையும் நம்ம அறுத்து சேர்த்துக்கலாம். இது கூட பார்த்திங்கன்னா டேஸ்ட்டுக்காக சர்க்கரை வந்து சேர்த்துக்கிறாங்க. நான் வந்து மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து எந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி நீங்கள் ஜூஸ் வந்து குடிக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சர்க்கரை சேர்த்துட்டு இது கூடவே காய வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா சில்லுன்னு பால் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே ஐஸ் க்யூப்ஸ் வந்து கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போது நம்ம இதை மூடி போட்டு நல்லா ஜூஸ் அடித்து எடுத்துன்னு வந்துடலாம். இப்போ பாருங்கள், அரைச்சி எடுத்துன்னு வந்தாச்சு. ரொம்ப சூப்பராக நல்லா பழமெல்லாம் மஞ்சி ஜூஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ஹெல்த்தியானது கூட, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடிக்கிற வெயிலுக்கு ரொம்ப சில்லுன்னு உங்கள் குழந்தைங்களுக்கும் போட்டு கொடுங்க. Thanks for வாட்சிங்.